ஹாய் மக்களே, கொளத்தூர் விநாயகபுரத்துல கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ஆன் ரோட்ல இருந்து சரியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிப்டீன் மீட்டர்ஸ்ல உடனே கடையும் வீடும் சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு அட்டகாசமான செமி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். அதே சமயம் ஆறுநூறு சதுரடி நம்மகிட்ட land இருக்குது, தொள்ளாயிரம் சதுரடி இருக்குது, ஒரு எட்நூறு சதுரடி இருக்குது. இந்த மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல ஒரு ஐம்பது மீட்டர்ல பரபரப்பா இருக்கக்கூடிய ஏரியால இருந்து சூப்பர் ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம், வாங்க வீடியோக்குள்ள போவோம். உடனே வீடு கடை சேர்ந்து கட்டுற மாதிரி ஒரு அட்டகாசமான மெயின் ரோட்ல இருந்து நம்ம சைட்டை பாக்குறதுக்கு போறோம். ஜஸ்ட் பிப்டீன் மீட்டர்ஸ், எந்த ஒரு நோ எடிட்டிங் எதுவுமே கிடையாது. அப்படியே ரியாலிட்டியா அப்படியே எடுக்கிறோம் வீடியோவை பாருங்க. ரைட்ல பாருங்க, ஃபுல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ், லெஃப்ட்லயும் அப்பார்ட்மெண்ட்ஸுங்க. ரோடு நல்லா பிராடான பெரிய ரோடு. மெயின் ரோடு பக்கத்துல உடனே வீடும் கடையும் சேர்ந்து கட்டலாம். அதே சமயம் வந்து மெயின் ரோடு பக்கத்துல வீடு மட்டும் land வாங்கி வீடு கட்டணும்னு பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி, கார்னர் ப்ராப்பர்ட்டி. வாங்க இதுல என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிடுறேன்.
ஹாய் மக்களே, நான் ஷெரீஃப். இன்னைக்கு இன்னொரு அருமையான ப்ராப்பர்ட்டியோட உங்க முன்னால் வந்திருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நின்று இருக்கிறது வந்து விநாயகபுரம். விநாயகபுரத்தில் வந்துகிட்டு வளர்மதி நகர்ல நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா விநாயகபுரத்தில் ஜஸ்ட் இந்த ஒயிட் பேலஸ்ன்னுட்டு ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு. இங்க இருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர்லேயே வந்துடும் அந்த மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்துகிட்டு நம்ம ஆப்போசிட் ரோட் ரோட்ல வந்தோம்னா இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கார்னர் ப்ராப்பர்ட்டி பாருங்க, அமைதியான அட்மாஸ்பியர், எல்லாமே வந்துட்டு பெரிய பெரிய வீடுங்க, பங்களா டைப் வீடுங்க, அது மாதிரி டைப்ல கட்டியிருக்காங்க. இது வந்துட்டு ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க, ஆப்போசிட் பார்க்ல இருக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் வந்துகிட்டு ஒரு மூணு பார்ட்டா பிரிச்சிருக்கோம். இப்போ வந்துகிட்டு சின்ன பட்ஜெட்ல நிறைய பேர் கேட்பாங்க. அறுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி எண்பது, இந்த மூணு இதுல டைமென்ஷன்ல பிரிச்சிருக்கிறோம். இல்ல யாராவது இன்ட்ரெஸ்டட் பர்சன் இருந்தீங்கன்னா வந்துட்டு ஒரே ஒரு பிளாட்டாவும் தர தயாரா இருக்கும், இல்ல ரெண்டு பிளாட்டாவும் தயாரா. மொத்தம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருநூறு சதுரடி கொண்டு அது கார்னர் பிளாட்டுங்க. இதுல வந்து நீங்க வந்துட்டு கடையும் கட்டிக்கலாம், வணிக நிறுவனம் கட்டலாம், இல்ல பங்களா டைப்ல வீடு கட்டலாம், என்ன வேணாலும் கட்டலாம். ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர்ல ஒரு கார்னர் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வாங்க இதை பத்தி டீட்டெயில்ஸா இன்னும் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா சொல்றேன். இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி வந்து பாத்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது சதுரடி இதை வந்து நாங்க பிரிச்சுட்டு இருக்கிறோம். இதை வந்து கார்னர் எடுத்தீங்கன்னா கடைகளும் கட்டலாம், அதே சமயத்துல ஓடிசி எல்லாம் விட தேவையில்ல. அதே மாதிரி உங்களுக்கு வீடும் சிறப்பாக அமைஞ்சிடும். அதுக்கு பக்கத்துல இருக்கிற ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு எழுநூத்தி எண்பது சதுரடி. எழுநூத்தி எண்பது சதுரடியை வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு பங்களா டைப், நல்ல பிளாட்டுங்க டைப்ல வீடுங்க இருக்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இன்னொரு ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இது அறுநூத்தி ஐம்பது சதுரடி. இது வந்துகிட்டு பர் ஸ்கொயர் ஃபீட்டு ஏழாயிரத்தி எட்நூறு ரூபான்னு சொல்லி கோட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு தொள்ளாயிரத்தி எண்பது சதுர அடி விலையை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு லட்சம். எழுநூத்தி ஐம்பது சதுர அடி விலையை பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு ஐம்பத்தி எட்டு லட்சம் வரும். ஐம்பத்தி எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அறுநூத்தி ஐம்பது சதுர அடி விலை பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வரும். அதாவது விநாயகபுரம், கொளத்தூர், கொரட்டூர் இந்த சரௌண்டிங்ல சின்ன இடம் வேணுமான்னு சொல்லி கேட்பீங்க நிறைய பேருக்கு. எங்களோட ரிப்ளை வந்துட்டு சின்ன இடம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். அறுநூறு எழுநூறுலாம் கிடைக்காதீங்க, ரேரு. இது நல்ல ஒரு சந்தர்ப்பம், சரிங்களா? ஒன்லி கேஷ் சேல் மட்டும்தான். அறுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆனால் மூணு டைமென்ஷன்ல இருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, இதுக்கு ஆப்போசிட்ல ஜஸ்ட் வந்து ஒரு பெரிய பார்க்குங்க. நம்ம சின்ன பிளாட் கட்டினா கார் பார்க்கிங்ல நான் கூட உள்ள வந்துக்கிட்டு கார் விட தேவையில்ல, ஆப்போசிட்ல கார்ஸ் இந்த இந்த ரோட்லயே விட்டுக்கலாம். அதனால வந்துக்கிட்டு இது ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. மெயின் ரோடுக்கு பக்கத்துல. விநாயகரை பத்தி விநாயகபுரம் பத்தி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. இங்க school, college, hospitals, market, daily needs அந்த தேவைங்க எல்லா பொருளும் இங்க கிடைக்கிற இடம். ஆக இந்த சந்தர்ப்பத்தை மிஸ் பண்ணாதீங்க. தெரல தெர நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்க சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே வந்து இடத்த பாருங்க.